புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினாறு, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் எட்டு. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: செல்வர் ஒருவருக்கு வீட்டு பொறுப்பாளர் ஒருவர் இருந்தார். அவர் தம் தலைவரின் உடைமைகளை பாழாக்கியதாக அவர் மீது பழி சுமத்தப்பட்டது. தலைவர் அவரை கூப்பிட்டு, உம்மை பற்றி நான் கேள்விப்படுவது என்ன? உம் பொறுப்பிலுள்ள கணக்கை ஒப்படையும். நீர் இனி வீட்டு பொறுப்பாளராய் இருக்க முடியாது என்று அவரிடம் கூறினார். அந்த வீட்டு பொறுப்பாளர், நான் என்ன செய்வேன்? வீட்டு பொறுப்பில் இருந்து என் தலைவர் என்னை நீக்கிவிடப் போகிறாரே. மண்வெட்டவோ என்னால் இயலாது. இரந்து உண்ணவும் வெட்கமாயிருக்கிறது. வீட்டு பொறுப்பில் இருந்து என்னை நீக்கிவிடும் போது பிறர் என்னை தங்கள் வீடுகளில் ஏற்றுக்கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும் என்று அவர் தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின்பு அவர் தம் தலைவரிடம் கடன்பட்டவர்களை ஒவ்வொருவராக வரவழைத்தார். முதலாவது வந்தவரிடம், நீர் என் தலைவரிடம் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், நூறு குடம் எண்ணெய் என்றார். வீட்டு பொறுப்பாளர் அவரிடம், இதோ உம் கடன் சீட்டு, உட்கார்ந்து ஐம்பது என்று உடனே எழுதும் என்றார். பின்பு அடுத்தவரிடம், நீர் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், நூறு மூடை கோதுமை என்றார். அவர், இதோ உம் கடன் சீட்டு, எண்பது என்று எழுதும் என்றார். நேர்மையற்ற அந்த வீட்டு பொறுப்பாளர் முன்மதியோடு செயல்பட்டதால் தலைவர் அவரை பாராட்டினார். ஏனெனில் ஒளியின் மக்களை விட இவ்வுலகின் மக்கள் தங்கள் தலைமுறையினரிடத்தில் மிக்க முன்மதியுள்ளவர்களாய் நடந்து கொள்கிறார்கள். சிந்தனை. இந்த உவமையிலே வருகின்ற செல்வர் ஆண்டவராவார். அவரது வீட்டு பொறுப்பாளர் நீங்களும் நானும் தான். இந்த உவமையில் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய முதலாவது பாடம், இந்த உலகத்தின் செல்வங்கள் என்று வருகின்ற போது கடவுளே இவை அனைத்தின் உரிமையாளர், நாங்கள் ஆக பொறுப்பாளர்களே. இந்த உலகில் நாங்கள் சொந்தமாக்கிக் கொண்ட பணம், பொருள் என்று வருகின்ற போது இவை எல்லாவற்றுக்கும் நாங்கள் தான் உரிமையாளர்கள் என்று சொந்தம் கொண்டாடலாமா? பெரும்பாலானோர் இவ்வாறு எண்ணுவர்.
வாழ்க்கைக்கு வேண்டியதை கடினப்பட்டு உழைத்து சேர்த்தோம், அதையும் இதையும் வாங்கினோம், வங்கியில் வைப்புக்களை வளர்த்தோம். இவற்றை பற்றி பிடித்தவர்களாக இவையெல்லாம் என்னுடையது என்று சொல்லிக் கொள்ளுகின்றோம். ஆனால் மிக பெரிய சவால் நிறைந்த பாடம் என்னவென்றால், நான் என்னுடையவை என்று சொல்லிக் கொள்ளும் அனைத்தும் கடவுளுடையதே. அவர் எங்களை இவற்றுக்கு பொறுப்பாளர்களாகவே ஏற்படுத்தினார். இதனை நம்புகிறீர்களா? இரண்டாவது பாடம், பொறுப்பாளர்களாக நாங்கள் எமது பொறுப்பின் எல்லைக்குட்பட்ட விதத்திலே எங்களிடம் ஒப்படைக்கப்பட்டவைகளை நாங்கள் கடவுளின் விருப்பத்துக்கு ஏற்பவே பயன்படுத்த வேண்டும். இந்த உவமையிலே அந்த பொறுப்பாளர் தலைவரின் சொத்துக்களை பாழாக்கியதாக குற்றம் சுமத்தப்படுகின்றார். இதேபோல நாங்களும் கடவுளின் சொத்தை எமது விருப்பம் போல் பயன்படுத்தும் போது அவரது சொத்தை வீணடித்த குற்றம் எம்மேலும் சுமத்தப்படும். பெரும் தொகை பணத்தை கொண்டிருப்பவர்களுக்கு இது ஒரு பொதுவான மனநிலையாக இருக்கும். எனவே கூடுதலாக பணம் கொண்டிருப்பவர்கள் கூடுதலாக அதனை வீணடிக்க ஆசைப்படுவார்கள். அதாவது அந்த பணத்தை கடவுளின் மகிமைக்காக பயன்படுத்துவதிலும் பார்க்க அவர்கள் தங்கள் சுயநலத்துக்காகவே பயன்படுத்துவர். இதனை ஏற்றுக்கொண்டு வாழ்வது கடினமானது. ஆனாலும் இந்த உவமை கற்றுத்தருகின்ற பாடமும் இதுவாகவே இருக்கின்றது. மூன்றாவது, உம் பொறுப்பில் உள்ள கணக்கை ஒப்படையும் என்று அந்த தலைவர் பொறுப்பாளரிடம் கேட்கின்றார். இதே வார்த்தைகள் எங்களிடம் கேட்கப்படும். இதனை இன்று எம்மிடம் கேட்டால் அதன் முழு கணக்கையும் இன்றே ஒப்படைக்க எங்களால் முடியுமா? சுயநலத்துக்காக கடினமாக உழைத்தோமா? கடவுளின் மகிமைக்காக கடினமாக உழைத்தோமா? நான்காவதாக, இங்கு குறிப்பிடப்படும் விவேகம் என்பது உலகியல் சார்ந்ததை குறிக்கின்றது. எனவே இந்த உலகம் சார்ந்த செல்வத்தை பெற விரும்புவோர் தீய புத்தி கூர்மை, புத்திசாலித்தனம், கடின உழைப்பு, அர்ப்பணிப்பை கொண்டிருக்கின்றனர். வாழ்க்கையில் விடாமுயற்சி, கடின உழைப்பு இருப்பது நல்லதே. ஆனாலும் இவை சுயநல ஆதாயத்திற்காக பயன்படுத்தப்படுகின்றன என்பது கவலைக்குரியது. இவற்றை கடவுளின் மகிமைக்காக பயன்படுத்தும் போது கடவுளின் அரசு இம்மண்ணுலகில் நிலைநிறுத்தப்படுவது உறுதியாகும். இன்று நாங்கள் கொண்டுள்ள சொத்துக்களுக்கு நாங்கள் சொந்தக்காரர் அல்ல, ஆக பொறுப்பாளர்களே என்பதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடிகிறதா?
செபம். ஆண்டவரே, நாம் கொண்டுள்ள அனைத்தையும் உமது மகிமைக்காக பயன்படுத்த அருள் தாரும். ஆமென்.